نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்ல அல்லாஹ்வுக்கே உரித்தாவதாக. அவனது சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களது வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், மூமினான முஸ்லிமான உலகில் வாழும் ஆண் பெண் அனைவரின் மீதும் உரித்தாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் முஸ்லிம்களாகிய உங்களை சாப்பாட்டிற்கு அழைப்பதை போன்று சண்டைக்கு அழைப்பார்கள். நீங்கள் அமைதியாக இருந்தாலும் கூட உங்களை வலுக்கட்டாயமாக அவர்கள் வம்புக்கெழுப்பார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அங்கிருந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலாம், அன்றைக்கு எங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? மிக பலகீனமானதாக, எண்ணிக்கை குன்றியதாக நாங்கள் இருப்போமா என்று நபி அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, நீங்கள் எண்ணிக்கையில் மிகுந்திருப்பீர்கள், வசதி வாய்ப்புகள் இருக்கும், நீங்கள் எல்லா விதமான வசதிகளும் பெற்றிருப்பீர்கள், அந்த நேரத்தில் கடல் நுரை போல் இருப்பீர்கள் என்று சொன்னார்கள். அப்படி இருந்துமா எங்களுக்கு இந்த நிலை என்று நபிகள் அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், உங்களின் மீது மற்றவர்களுக்கு இருக்கும் பயமும் கண்ணியமும் எடுபட்டு போகிவிடும் அவருடைய உள்ளங்களிலிருந்து, உங்களுக்கு அவர்கள் மீது பயம் உண்டாகிவிடும் என்று நபி அவர்கள் விளக்கம் கொடுத்தார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த டிசம்பர் 6 அல்லாஹ்வுடைய புனித மஸ்ஜிதான ஒரு மஸ்ஜித் 1992ஆம் ஆண்டிலே உடைத்து தரைமட்டமாக ஆக்கப்பட்டு ஒரு சோகமான நாள். முஸ்லிம்களுடைய இதயங்கள் எல்லாம் கசக்கி எறியப்பட்ட நாள். இன்றைக்கும் அது நெஞ்சில் நஞ்சாய் நிழலாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாள். இந்த நாளிலே இந்த இஸ்லாமிய நாட்டில் இந்த இஸ்லாமியர்களுடைய உரிமைகள் சிதைக்கப்பட்டது. இந்த இந்திய நாட்டிலே, நம்முடைய இந்திய நாட்டிலே அன்றைக்கு எண்ணற்ற முஸ்லிம்கள் தங்களுடைய உயிர்களை பலியாக்கி கொண்டார்கள். அன்றைக்கு இருந்த நரசிம்மராவனுடைய குண்டுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பல முஸ்லிம்களுடைய உயிர்கள் பலியாக்கப்பட்டது. எத்தனையோ பல முஸ்லிம்களை தடா என்ற சட்டத்தின் பிடியில் சிக்க வைத்தது. சங் பரிவார்கள், விஸ்வ ஹிந்து பரிஷத் போன்ற காவிகளின் அடாவடித்தனம் அன்றைக்கு கட்டவிழ்த்து விடப்பட்டது. அமைதியாக இருந்த இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு துரோகம் இழைக்கப்பட்டு ஒரு சமூகம் நீதி புறக்கணிப்பு செய்யப்பட்டது. நம்முடைய இஸ்லாமிய சமூக வரலாற்றை பார்த்தால் வெள்ளைக்காரர்கள் ஆண்டு கொண்டிருந்த நம்முடைய இந்தியாவினுடைய காலத்திற்கும் சுதந்திரத்திற்கு பின்னால் நாம் வாழும் இந்த காலத்திற்கும் நம்முடைய சமூகம் பெற்றுக்கொண்ட எந்த ஒரு நலனும் நமக்கு சொல்ல முடியாது. எல்லாம் சமமாக ஒரே நிலைதான். ஆனால் நாம் கொடுத்த தியாகம் இருக்கிறது, அது விலை மதிப்பில்லாதது. அதையெல்லாம் இருட்டடிப்பு செய்து யாரோ இன்றைக்கு அமர்ந்து இந்த இஸ்லாமியர்களை எல்லாம் இன்றைக்கு அவர்கள் தீவிரவாதிகள், அவர்கள் சுயநலவாதிகள் என்றெல்லாம் சித்தரித்து காட்டப்பட்டு நம்மை புறக்கணித்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இந்த உலகிலே நமக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அநீதி. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பாபரி மஸ்ஜிதின் பிரச்சனை கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது? ஒவ்வொரு வருடமும் எங்கெங்கோ ஆட்சியாளர்களின் அந்த அரசாங்க கட்டிடங்களுக்கு முன்னால் சில மணி நேரங்கள் கோஷங்கள் எழுப்பப்படுகிறது, மறியல்கள் செய்யப்படுகிறது. பாராளுமன்றத்திலே அரை நாள் பாராளுமன்றத்தினுடைய செயல்பாடுகள் ஒத்திவைப்பு செய்யப்படுகிறது. அரசியல்வாதிகள் சில கோஷங்களை எழுப்புகிறார்கள். பின்னர் எல்லாம் வழக்கம் போல் மறுநாளிலிருந்தும் நடக்க ஆரம்பித்து விடுகிறது. அரசாங்கங்களும் என்ன செய்கிறது? அப்பாவி முஸ்லிம்களை எல்லாம் அநியாயக்காரர்களைப் போல சித்தரித்து இன்றைக்கு இந்த டிசம்பர் 6 வருவதற்கு முன்னால் இருந்த சோதனைகள் என்ற பெரும் பிரச்சனைகளை உருவாக்கி எல்லோரையும் அலக்களிக்கிறது. இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த பாபரி மஸ்ஜிதினுடைய விஷயத்தில் நாம் சில வரலாற்று குறிப்புகளையும் தெரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதிதான் இந்த பிரச்சனைக்கு தூபமிடப்பட்டது. பாபரி மஸ்ஜிதிலே அயோத்தியில் இருக்கக்கூடிய ஊபி மாநிலத்திலே உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் அயோத்தியில் உள்ள பாபரி மஸ்ஜிதிலே இஷா தொழுகையை தொழுது விட்டு முஸ்லிம்கள் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். ஃபஜ்ருக்கு வந்து பார்த்தால் பள்ளி திறக்கப்பட்டு அங்கு ராமர் லட்சுமணனுடைய சிலைகள் வைக்கப்பட்டிருக்கிறது, சீதையினுடைய சிலைகள் வைக்கப்பட்டு ராமர் அவதாரம் எடுத்து விட்டார் என்று சொல்லி சில காலி கயவாளி கூட்டங்கள் கலாட்டாவில் இறங்குகிறது. அன்றைக்கு பைசாபாத் நகரிலே உள்ள நீதிமன்றத்தை இஸ்லாமிய மக்கள் சென்று கதவை தட்டுகிறார்கள். அன்றைக்கு அந்த நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த கே கே நய்யர் என்பவர் உடனே பள்ளியை பூட்ட வேண்டும், இது பிரச்சனைக்குரிய இடம், இங்கு யாரும் எதுவும் செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு கடைசியாக அவர் ஒரு மறைமுகமான ஒரு நயவஞ்சகத்தனமான தீர்ப்பு ஒன்று செய்கிறார். இந்த பள்ளியின் நிர்வாகத்தை ஒரு நீதிபதி தன் பொறுப்பில் எடுத்து நடத்த வேண்டும் என்று. அன்றிலிருந்தும் அந்த பள்ளியை திறக்கப்பட்டு அங்கு பூஜைகள் தொடங்கப்பட்டு விட்டன. இந்த விவரங்களை முஸ்லிம்கள் அன்றைக்கு ஜவஹர்லால் நேருவுக்கு தெரிவிக்கிறார்கள். அவர் உடனே கடிதம் எழுதுகிறார், இது மிகப்பெரிய ஒரு கெட்ட முன்னுதாரணம், இந்திய நாட்டிலே இப்படி ஒரு அராஜக செயல், ஒரு சமூகத்தினுடைய வணங்கு தளத்தை இப்படி அராஜகமாக கைப்பற்றி நடத்துவது ஒரு மிகப்பெரிய அராஜகம், இது ஒரு பெரிய பின் விளைவுகளை உருவாக்கும், இதை உடனே தடுத்து நிறுத்துங்கள் என்று சொல்லி அவர் கடிதம் எழுதுகிறார். ஆனாலும் அன்றைக்கு இருந்த நீதிபதி அவனும் ஒரு காவி என்பதின் காரணத்தினால் அதையெல்லாம் பெரிதாக கண்டுகொள்ளாமல் இஸ்லாமியர்களுக்கு அன்றையிலிருந்தே அநீதத்தை துவக்கி விட்டார்கள். இந்த ராமர் ராமர் என்று சொல்கிறார்களே, இவர்களுடைய இந்த ராம அவதாரம் என்பதே அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதாரம் இருப்பது இந்த ராமாயணம் தான். அந்த ராமாயணம் சமஸ்கிருத மொழியிலே வால்மீகி என்பவரால் எழுத வைக்கப்பட்டது. இந்த ராமர் இந்த இடத்தில் பிறந்தார், அந்த இடத்தில் பாபர் மஸ்ஜித் எந்த இடத்தில் இருக்கிறதோ அங்குதான் ராமர் பிறந்தார், அவர் கோவிலை இடித்து விட்டு பாபர் மசூதி கட்டிவிட்டார் என்று சொல்லிதான் இன்றைக்கு அப்பாவி மாற்று மத சகோதர உள்ளங்களிலெல்லாம் இந்த சங் பரிவார் கலங்கத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது. உண்மையில் அப்படி நடந்ததா என்று வரலாற்று ரீதியான சில விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
என்னடா நெட்டு வேலை செய்யலையா?
எல்லாம் போட்டேன். 4 பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஆஃப் பண்ணிட்டேன்.
அன்றைக்கு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த அயோத்தி என்ற அந்த ஊரிலே
வேலை செய்யலையா?
யார் யாருக்கு 4 பேர்?
பாபர் கட்டியிருக்கும் அந்த மஸ்ஜிதில் தான் அன்று ராமருடைய
நான் பாஸ்வேர்டு மாற்றிருந்தேன், யாருக்கும் தெரியல. 4 பேர் பிளாக் பண்ணியிருக்கோம்.
ஏன் இப்போ கொடுத்த நீ?
கோவில் இருந்தது என்று சொல்வதும் அவர்கள் சொல்லும் அந்த ராமாயணத்தினுடைய அடிப்படையில் தான்.
இன்னும் கேட்டாங்க, ஒரு பாஸ்வேர்டு போட்டு விடுங்க சார், சார் தலைவர் போட்டுக்கோங்கன்றாங்க.
ஆனால் ராமாயணம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், அவருடைய ராமர் தோன்றியது திரேதாயுகம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலத்தில்.
ஆனால் அது பர்மனெண்ட் ஆன் பண்ணி
இன்றைக்கு நாம் வசிக்கும் இந்த காலத்தை இந்த இந்துக்கள் கலியுகம் என்று சொல்கிறார்கள். இந்த கலியுகத்திலிருந்தும் கிட்டத்தட்ட 12.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த திரேதாயுகத்தில் தோன்றினார் என்று அவர்களுடைய அந்த ராமாயணம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தால் கூட அந்த அயோத்தி என்ற ஊரே கிட்டத்தட்ட கிமு 700 தான் தொடங்கியது.
ஃபஸ்ட்டு சித்திக்கு தான் கனெக்ட் இப்போ வந்திருக்கு. ஆமாம், சித்திக்கு சித்தி கனெக்ட் ஆகிடுச்சு.
இப்ப நம்ம கிபி 2000 சொச்சத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆன் பண்ணிச்சு.
ஒரே ஒரு நிமிஷம் கொடுங்க,
நீங்க போடுங்க.
கிமு 700 என்று சொல்லிதான் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள்
நான் கனெக்ட் பண்ணேன்.
போதும், சித்திக்கு போதும்.
1975 அந்த அயோத்தியினுடைய மொத்த சரித்திரத்தையும் ஆராய்ந்து சொல்லி இருக்கிறார்கள்.
நான் சித்தி போகிறதுக்குள்ள போகிற போனாலும் அது போதும்.
அப்படி பார்த்தால் கூட 2700 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் அயோத்தி என்ற ஒரு ஊரே இருந்திருக்கிறது.
அது எவ்வளோ அது சிம்
அப்படி இல்லாத ஒரு ஒன்றை சொல்லி இன்றைக்கு அவர்கள் எல்லாம் எல்லோருடைய உள்ளங்களிலும் நம் மீது கசப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
100 GB அது அன்லிமிட்டெட் தானே?
அடுத்ததாக பூகோள அடிப்படையில் பார்த்தால் கூட ஒரு ஊருக்கு ஒரே ஊரிலே 2-3 இடங்கள் இருக்கலாம். ஒரே பேரிலே 2-3 ஊர்கள் கூட இருக்கலாம். அயோத்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஊர் பூகோள அடிப்படையில் பார்த்தால் கூட அவருடைய ராமாயணம் சொல்கிறது, அங்கு ஒரு நதி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அயோத்தி ராமர் தோன்றிய அந்த ராம ஜென்ம பூமியின் அருகில் ஒரு நதி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அது 1.5 யோஜனம் தூரத்தில் இருக்கிறது என்று அதில் எழுதப்பட்டிருக்கிறது. 1.5 யோஜனம் என்று சொன்னால் அது கிட்டத்தட்ட 23 கிலோமீட்டர்களை அவர்களுடைய கணக்குப்படி அறிவிக்கிறது. ஆனால் இன்றைக்கு அயோத்தியிலும் ஒரு சரயு என்று சொல்லக்கூடிய ஒரு நதி ஓடுகிறது. அது அயோத்திக்கு உள்ளேயே ஓடிக்கொண்டிருக்கிறது, 23 கிலோமீட்டர் தூரத்தில் அல்ல. மேலும் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் ராமாயணத்திலே, அது கிழக்கிலிருந்து மேற்காக பாயும் என்று. ஆனால் இந்த நதி மேற்கிலிருந்து கிழக்காக பாய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலும் அவர்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு காரணமும் அங்கு பொருந்தவில்லை. ஆனால் நேபாளத்திலே இதே அமைப்பிலே அயோத்தி என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கு இப்படி ஒரு நதி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஊரிலிருந்தும் 20 கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்கிறது என்று சேர்சிங் என்ற ஒரு ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்கிறார். அந்த நதி மேற்கிலிருந்து கிழக்கிலிருந்து மேற்காக பாய்கிறது என்றும், அதே போன்று ராமாயணத்தில் சொல்லப்பட்டதை போல அந்த நதி கங்கையில் சென்று கலக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த அயோத்தியில் இருக்கும் இந்த நதியோ கங்கையில் சென்று கலக்கவில்லை. இப்படியெல்லாம் எந்த விதத்திலுமே பொருந்தாத ஒரு இடத்தை அவர்கள் சுட்டிக்காட்டி அவர்கள் தங்களுடைய அந்த வன்மத்தை வெளிப்படுத்தி தங்களுக்கு மத்தியில் சகோதரத்துவத்துடன் இருப்பவர்களுக்கு இடையிலே இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கசப்பை உருவாக்கி தங்களுடைய சுயலாபத்தை பெறுவதற்காக அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அப்பட்டமான செயல் என்பதை எல்லோரும் நடுநிலையான மற்ற ஏனைய சகோதரர்கள், இந்து சகோதரர்கள் கூட இன்றைக்கு விளங்கிக் கொள்ள முடியும். அடுத்ததாக அந்த கோயில் எப்பொழுது கட்டப்பட்டது என்று அவர்கள் சரித்திர குறிப்புகளில் சொல்லும் பொழுது சமுத்திர குப்தர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த விக்ரமாதித்தர்களுடைய காலத்தில் கட்டப்பட்டது என்று அந்த ராமாயணம் இவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் விக்ரமாதித்தருடைய காலம் எப்பொழுது? கிபி 300 1100 வரை.
இந்த 800 ஆண்டுகளுக்குள்ளாக எங்குமே விக்ரமாதித்தர்கள் ராமரை கடவுளாக இவருடைய காலத்தில் வணங்கப்படவே இல்லை. அப்படி ஒரு ஆதாரமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் இந்த 800 ஆண்டுகளில் அந்த அயோத்தி என்ற ஊர் ஒரு ஊராகவே இல்லை, அங்கு எந்த கோயிலும் இல்லை, எந்த மனித சஞ்சாரமும் இல்லை என்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அந்த சமுத்திரகுப்தர்களுடைய அந்த விக்ரமாதித்தருடைய ஆராய்ச்சி சரித்திரத்தை பார்த்தால் கூட அவர்களுடைய இந்துக்களின் கடவுள்கள் என்று எத்தனை பேரை பட்டியலிடுகிறார்களோ அதில் இந்த ராமருடைய பெயர் இடம்பெறவே இல்லை. இப்படியெல்லாம் இல்லாத ஒரு இடத்திலே, இல்லாத ஒரு ஊரிலே, இல்லாத ஒரு கட்டிடத்தை எப்படி இடித்து பாபர் பள்ளி கட்ட முடியும்? இதை நன்னிலைமை உடைய மற்ற ஏனைய இந்து சகோதரர்கள் கூட கண்டிப்பாக இதை அங்கீகரித்து தீர்வார்கள். ஆனால் இன்றைக்கு நம் மீது முழுமையாக அநீதம் இழைக்கப்பட்டு இப்படியெல்லாம் பொய் சரித்திரங்களை உருவாக்கி அவர்கள் இன்றைக்கு நம்மை ஓரம் கட்டி வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ராமர் என்பதை மக்களுக்கு முழுமையாக எப்பொழுது அவதாரம் கடவுள் என்று அறியப்பட்டார் என்று சொன்னால், பாபருடைய காலம் 1500 சொச்சம். அந்த காலத்திலே இந்த சமஸ்கிருத மொழியில் இருந்த ராமாயணம் அதுவரை மற்ற ஏனைய இந்துக்களுக்கு தெரியவில்லை. பண்டிதர்களாக இருந்தவர்கள் மட்டும்தான் சமஸ்கிருத மொழியை படித்திருந்தார்கள். அதனால் வால்மீகி என்பவர், துளசிதாசர் என்பவர் மக்கள் பேசும் இந்தி மொழியிலே அதை மொழிபெயர்ப்பு செய்கிறார். அந்த காலத்தில் இருந்துதான் அவர்கள் ராமரை ஒரு அவதாரமாகவே விளங்குகிறார்கள் இந்துக்கள். அவர் வால்மீகி அந்த துளசிதாசர் மொழிபெயர்ப்பு செய்தாரே, அந்த துளசிதாசரும் கூட ராமர் அந்த பாபர் வாழ்ந்த 1500 சொச்சம் 1500களில் வாழ்கிறார். அவரும் பாபருடைய ஆட்சியின் கீழ் வாழ்கிறார். உண்மையிலேயே பாபர் அப்படி ஒரு காரியத்தை செய்திருந்தார் என்று சொன்னால் அவர் அந்த நேரத்தில் அந்த துளசிதாசர் என்பவர் அந்த விஷயங்களை அந்த இந்துக்களுக்கு அவர் அப்பொழுதே தெரிவித்திருந்திருப்பார். ஆனால் அந்த துளசிதாசரும் கூட அந்த பாபர் கட்டியிருந்த மஸ்ஜிதை பார்த்து ரசித்து சென்றிருக்கிறார் என்று வரலாறு கூறுகிறது. அவரும் கூட அவர் மொழிபெயர்த்த அந்த ராமாயணத்தில் கூட, இந்தியிலே மொழிபெயர்த்த ராமாயணத்தில் கூட இப்படி பாபர் ஒரு அநீதம் செய்திருக்கிறார் என்ற விளக்கம் கிடைக்கவே இல்லை. அந்த அளவுக்கு அவர்கள் இன்னும் சொல்ல போனால் அந்த பாபருடைய ஆட்சி காலத்தில் வாழ்ந்த அவர் அதற்கு பின்னால் அவர் இப்படியும் கூட இந்துக்கள் சொல்லலாம், பாபர் கொடுமையாளர், அவருக்கு பயந்து வாய் திறக்கவில்லை என்று. ஆனால் அந்த பாபர் தன்னுடைய மரண தருவாயிலே ஒரு உயில் எழுதி வைத்திருக்கிறார் தன்னுடைய மகன் ஹுமாயூனுக்கு. மகனே, நீ ஆட்சி செய்ய போவது பெரும்பான்மையான இந்து மக்கள், இந்து சகோதரர்களே, அவர்களுக்கு பசுவை தெய்வமாக வணங்கும் கொள்கை இருக்கிறது, நீ பசுவை அதனால் உண்ணாதே, உன் மீது அவர்கள் வெறுப்பு உண்டாகி விடுவார்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார். இப்படி ஒரு நபர் அவர்களுடைய கோயிலை இடித்துவிட்டு எப்படி பள்ளி கட்டியிருக்க முடியும்? அன்பிற்குரியவர்களே, இப்படியெல்லாம் முழுமையாக எல்லா விதத்திலும் சரித்திரங்களிலும் அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து அவர்களுடைய அந்த அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த ராமாயண குறிப்பின் படியே பார்த்தாலும் கூட எந்த விதத்திலுமே கொஞ்சம் கூட ஒத்தே வராத பொருத்தமே இல்லாத ஒரு விஷயத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
அவர்கள் செய்ததினுடைய ஒரே நோக்கம், இந்த நாட்டிலே நம்மை ஓரங்கட்ட வேண்டும், நாம் சமத்துவமாக இருப்பதை குலைத்து அவர்கள் தங்களுடைய ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று இன்றைக்கு வந்து விட்டார்கள். அவர்களுடைய நோக்கம் இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. இதை நாம் என்ன இப்ப இதிலிருந்து நாம் புரிய வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு வெறும் இந்த பாபரி மஸ்ஜிதுடைய அடிப்படையில் மட்டுமா நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் ரீதியிலே இன்றைக்கு நாம் பின்தள்ளப்பட்டிருக்கிறோம். அதே போன்று கல்வியிலே நாம் இன்றைக்கு அந்த இட ஒதுக்கீடுகளிலே நாம் பின்தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்படி எத்தனை விதங்களில் நாம் இன்றைக்கு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நம்மிடத்தில் ஏன் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டது என்பதையும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நான் முதலில் சொன்னேனே ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸை. நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? வசதியோடு இருப்பீர்கள், நீங்கள் நுரை போன்று பொங்கி இருப்பீர்கள், ஆனாலும் உங்களின் உள்ளங்களிலே அவர்களின் மீது தான் பயம் இருக்குமே ஒழிய அவர்களுக்கு உங்கள் மீது அப்படி ஒரு கண்ணியமும் பயமும் இருக்காது என்று சொன்னார்களே, அது ஏன் என்பதையும் நாம் கொஞ்சம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்மிலும் கூட நாம் எத்தனை பேர்கள் எத்தனை பல நூறு பேர்களாக பிரிந்து எத்தனை கொடிகளை பிடித்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக சின்ன சின்ன காரணங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நாம் சிதறுண்டு உலகில் முஸ்லிம்கள் வாழக்கூடிய மிகப்பெரிய நாடுகள் என்று சொல்வதில் இரண்டாவது இடத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய நாட்டில். இருந்தாலும் கூட நமக்கு எப்பேற்பட்ட ஒரு மோசமான நிலை பாருங்கள். இத்தனை பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இன்னும் நாம் தீவிரவாதிகள் என்று சித்தரிக்கப்படுகிறோம். எத்தனை அனிதங்கள், அனிதத்திற்கு மேல் அனிதங்கள். காரணம் என்ன? நாமெல்லாம் இப்படி சிதறுண்டு நம்மிலே ஒரு ஒற்றுமையும் இல்லாமல், நம்மிடத்திலே ஒரு ஏகோபித்த கருத்தும் இல்லாமல் சிதறுண்டு எப்படி எப்படியோ நாம் இருப்பதின் காரணமும் ஒன்றுதான். நம்முடைய உரிமைகளை நாம் மீட்டெடுக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் நாம் என்ன, இந்த மஸ்ஜித் போன்ற மஸ்ஜிதை கட்டக்கூடியவர்கள் எப்படி கட்ட வேண்டும்? அந்த இடம் மிகவும் முக்கியமாக யாருக்கும் உரியத ஒரு சொத்தாகவோ அபகரிக்கப்பட்டதாகவோ இருக்கக்கூடாது. அதிலே மஸ்ஜித் கட்டுவது நமது இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை. அப்படி இருந்தால் எப்படி பாபர் அந்த ராமருடைய இடத்தை அபகரித்து அதிலே மஸ்ஜித் கட்டுவார்? ஒரு முஸ்லிம் கண்டிப்பாக அப்படி ஒரு செயலை செய்யவே மாட்டான். இன்றைக்கு நாம் அதற்காக போராடுகிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய இடம், அது யாராலும் அது நாம் யாரிடத்திலிருந்தும் அபகரித்ததல்ல, அது நமக்கே உரிய இடம் என்பதைத்தான் இந்த முஸ்லிம்கள் இன்றைக்கு பறைசாட்டி கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இது நாம் ஏதோ ஒவ்வொரு வருடமும் ஒன்று கூடுகிறோம் டிசம்பர் 6 என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பதட்டம் உண்டாகிவிடுகிறது. பதட்டம் என்பது ஒன்றுமில்லை. இருந்தாலும் இந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய சுய நோக்கங்களுக்காக, இந்த காவிகள் தங்களுடைய சுய லாபங்களுக்காக நம்மை இப்படி ஒரு பதட்டத்திற்குரியவர்களாக சித்தரித்து சோதனைகள் அது இது என்று இன்றைக்கு பெரிய ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கி விடுகிறார்கள்.
அதுதான். ஆனால் நம்முடைய நிலைகள் என்ன? நாம் எதை இழந்தோமோ அதை இதுவரை நமக்கு மீட்டுவதற்கு எந்த அரசியல்வாதமும் அதை பற்றி ஒன்றும் பேசவில்லை. அதை பற்றி பேசப்படாது என்ன சொல்கிறார்கள்? அது வழக்கு மன்றத்தில் இருக்கிறது, அதை பற்றி நாம் பேசக்கூடாது. ஆனால் அதை சொல்லி வழக்கு மன்றத்தில் இருக்கும் அந்த விஷயத்தை சொல்லி வாக்கு பொறுக்குகிறார்கள் இன்றைக்கு. அதுதான் இன்றைக்கு நம்முடைய இந்திய நாட்டினுடைய நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த நேரத்தில் என்ன சங்கல்பம் எடுக்க வேண்டும்? நாம் நம்மிடத்தில் முதலிலே நம்முடைய கருத்து வேறுபாடுகளை மறைந்து நாம் ஓர் அணியில் திரள்வதை நாம் மேற்கொள்ள வேண்டும். தேசிய அளவிலே நம்முடைய மக்கள் ஓரணியில் திரள வேண்டும். நமக்கு நம்முடைய உரிமைகளை கேட்டு நாம் போராடி பெற வேண்டும். நாம் அநீதம் இழைக்கப்பட்ட நிலையிலிருந்து நம்முடைய எதிர்கால சமுதாயத்தையாவது நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்ற நிலையில் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையிலே இன்றைக்கு நாம் எதை இழந்தோமோ இந்த இழப்பு இத்துடன் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இது மேலும் தொடரக்கூடாது. அந்த நிலை நமக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்மிடத்திலே அந்த அல்லாஹ்வுடைய பயபக்தியும் ஒற்றுமையும் அவனுக்கு நாம் கட்டுப்படக்கூடிய தன்மையும் நம்மிடத்திலே கருத்து வேறுபாடுகள் மறந்த ஒரு ஒற்றுமையான நிலையையும் நாம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய நாட்டிலே நமக்கு உலகாதாய ரீதியிலே நமக்கு என்னென்ன உரிமைகள் கிடைக்க வேண்டுமோ அதை நாம் கண்டிப்பாக மீட்டெடுக்க முடியும். அல்லாஹ் தஆலா அந்த மாபெரும் பாக்கியத்தை நமக்கு தந்து நம்முடைய அந்த அல்லாஹ்வுடைய இறையிலங்கள் அவனுடைய கிருபையை கொண்டு நமக்கு பாதுகாக்கப்பட்டு இழந்த இந்த மஸ்ஜிதும் நமக்கு மீட்டி தர வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்திலே மனமுருக அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்ய வேண்டுகிறோம், துவா செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், யார் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துகிறார்களோ அதுவும் அந்த இறையச்சத்தின் ஒரு பகுதி என்பதை அல்லாஹ்வுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய நேசர்களே, நாம் நம்முடைய உள்ளங்களிலே இந்த நிலைகளில் இருந்தும் நாம் மீண்டு நல்ல ஒரு நிலைக்கு வர வேண்டும். நம்முடைய மக்கள் எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாத சுதந்திரமான நம்முடைய உரிமைகளை பெற்று, பிறருடைய உரிமைகள் நமக்கு தேவையில்லை, அதை நாம் பறிப்பவர்களும் அல்ல. நாம் நம்முடைய உரிமைகளை காப்பாற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். அதையும் இழந்து இன்றைக்கு நாம் அனாதைகளைப் போல இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்தும் நம்முடைய எதிர்கால சமூகம் கண்டிப்பாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளங்களிலே இன்றைக்கே இப்படிப்பட்ட ஒரு சங்கல்பம் உருவாக வேண்டும். நம்மிடத்திலே ஒற்றுமை ஓங்க வேண்டும். நம்மிடத்திலே இறைபக்தி நிறைய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே எல்லாவற்றிற்கும் பெரிய நீதிமன்றமான அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திலே நம்முடைய கோரிக்கைகளை நாம் வைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய துவா. அந்த அடிப்படையை அல்லாஹ் தஆலா நம்முடைய உலகில் வாழும் இந்தியாவிலும் மற்றும் ஏனைய இடங்களிலும் உலகில் எல்லா மூலை முடுக்குகளிலும் வாழக்கூடிய இஸ்லாமியர்களை அல்லாஹ் பாதுகாத்து அவர்களுடைய உரிமைகளை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு முழுமையாக கிடைக்க வைத்து அவர்களை நிம்மதியான வாழ்க்கை வாழச் செய்து அவருடைய பொருள்களையும் அவருடைய மானங்களையும் காப்பாற்றி நம்முடைய இவ்வுலக மறுஉலக வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பித்து தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.